ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பயோட்டிக்கோட advance Ayurveda bio papaya face wash தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இதை வந்து நான் ஸ்மிட்டன்லேருந்து வாங்கியிருந்தேன். அண்ட் இதோட ரேட்டு 15. நான் இவ்வளோ தூரம் வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். அண்ட் இது வந்து ஒரு காஸ்மெட்டிக் பொருள் இல்லை, இது ஒரு தெரப்பி, ஆயுர்வேதா தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நல்லா ஒரு ட்ராவலி ஃப்ரெண்டாகவே இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் ட்ராவல் பண்ணிவிட்டு ரொம்ப ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் இதை கொண்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லாவே ஒரு ஃபேர்னஸ் கிடைக்கும். உண்மையிலே இது வந்து நம்ம விசிபிளாக தெரியுன்றாங்க. நிஜமாக தான் ஃபேஸ் வாஷ் பண்ணோன்னே சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஃபேஸை நல்லா வெட் பண்ணிக்கிறேன். லைட் டிம்மாக இருக்கனால கைஸ் கொஞ்சம் இதாக தெரியுது. அண்ட் இதோட கலர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக தான் இருக்கும். எந்த ஒரு கலரும் இல்லை அண்ட் எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது. அண்ட் அது மட்டும் இல்லை, இதில் குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ் இருக்குது. சில குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ் நான் ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து பிம்பிள்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்ரும். பட் இது எனக்கு ஆக்டிவேட் பண்ணவே இல்லை. அண்ட் ஃபோமிங் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் சில பேர்த்துக்கு சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்காது. ஸோ நீங்கள் செகண்ட் டைம் கூட யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. நல்லா ஃபோமிங்கே வராது. அதனால் சில பேர்த்துக்கு சாட்டிஸ்ஃபையிங் இருக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபோமிங்கே இல்லாமல் என் ஃபேஸில் இருக்க அழுக்கெல்லாம் எப்படி எடுத்துருச்சுன்னு பாருங்கள். ஸோ இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஐஸ் இப்படி தான் இருக்குது. உண்மையாகவே இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு ஃபேர்னஸ் இருக்குது. நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணுறப்ப இது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.